Hello people, welcome to this channel. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாள் வந்து நான் இப்போ கரண்ட்டாக சொல்கிற நாள் வந்து லாங் ஜேர்னியாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். நான் முன்னாடி மாற்றி சொல்லியிருக்கேன் சிக்ஸ் டு செவன்னு. லைக் அது வந்து செவன் ஹவர்ஸ் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போட்டிருக்கு. Like three hundred kilometre travel பண்ணுவோம். லைக் நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னா, அதான் அங்கே சாப்பிட்டு கிளம்பும் போது மணி பனி பதினொன்றரை என்னமோ, நாங்கள் போய் ரீச் ஆகும்போது ஒம்பது மணி என்னமோ. நான் ஆக்சுவலாக முன்னாடி எட்டு மணிக்கே போயிருப்பேன். இடையில என்ன ஆச்சுன்னா, வழக்கம் போல தான் சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணி சீக்கிரமாக முடிக்கணும்னு நினச்சேன். பட் ஆனால் அறுபது கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருட்டிருச்சு. மேகாலயா பொறுத்த வரைக்கும் இன்னொரு என்ன பிரச்சனைனா, ரோட்ஸ் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி குவாஹாத்தி டு ஷில்லாங் ரோடு வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ரோடு சில ரோடு நல்லா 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 போட்டிருப்பாங்க தார் ரோடு. சில ரோடு என்ன பார்த்தீங்கன்னா ரோடு வந்து டிஸ்பேச்சடாக இருக்கும், குண்டு முடியுமா அப்படியே ஒரு மாதிரி முடிஞ்ச மாதிரியே இருக்காம நம்ம ஒரு குண்டு முடியுமா அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, சிரப்புஞ்சியிலிருந்து ராங்ஜெங் வரைக்குமே ரோடு சூப்பராகவே இருக்கும். அந்த ராங்ஜெங்லேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். லைக் மேப் வழியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே இறங்கி டிப்புக்கு போகிற மாதிரி இருக்கும். லைக் மேகாலயாவோட டிப்புன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் முன்னாடியே. அது அதுக்கப்புறம் ரோடு வந்து கொஞ்சம் மோசமாயிரும். லைக் டியூரா ஹைவேன்னு ஒன்று இருக்குது. அந்த டியூராங்கிற ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒன்று பிரியும். அது வரைக்குமே ரோடு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு வந்து கொஞ்சம் சின்ன பின்னமாக இருக்கும். ஏன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. நான் இப்போ நீங்கள் கிளம்பும்போது, நான் டிசம்பரில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எண்டில் போகும்போது ரோடு அப்போ சில கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து என்னென்னா இப்போ வந்து ஓரளவுக்கு முடிச்சு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் நீங்கள் ட்ரை பண்ணும்போது கன்ஃபார்மாக ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போட்டு பர்ஃபெக்டாக இருக்கும் நம்புகிறேன். லைக் என் ஃபோனில் வந்து பவர் பேங்க்கில் சார்ஜ் எல்லாம் இருந்துச்சு. ஜாடின்னு ஒரு ஊர் வரும்போது ஃபார்ட்டி பர்சன்ட் தான் சார்ஜ் இருந்துச்சு. இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்போ என்னாச்சுன்னா, ஒரு மொபைல் ஷாப் இப்போ அந்த ஜாடிங்கிறது வந்து ஊர் ரொம்ப பெருசாக இல்லை, ஒரு டவுன்லாம் கிடையாது. ஒரு சின்ன ஒரு எப்படி ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் மீட்டர்ஸ் மட்டும் ஒரு பஜார் இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் ஊர். அங்கே வந்து ஜாடிங்கிற அந்த ஊரில் வந்து அந்த மொபைல் ஷாப் பேர் மறந்துடுச்சு. என் ஃபோனில் சார்ஜ் வேறு கம்மியாக இருந்துச்சு. ரெண்டு மணி நேரத்தில் மேப்பில் போகணுமே அப்படின்ட்டு. எனக்கு வேறு வழக்கம் போல் நைட்டு அந்த ஊரில் யாருமே ட்ராவல் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த மொபைல் ஷாப்லாம் அந்த ஒரு அண்ணா இருந்தா ஒருத்தவங்க இருந்தாங்க. அந்த அண்ணன் கூட பேசிட்டு அந்த அண்ணன் டீ வாங்கி கொடுத்தாரு. குடிச்சிட்டு அப்புறம் அந்த அண்ணன் பேசிகிட்டு இருந்தார், நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க, சோலோவாக இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களா அப்படி இப்படின்னு கேட்டுட்டு, அப்புறம் ஒரு பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது அப்படின்னு கேட்டு, அதுக்குள்ளே என் ஃபோன் சார்ஜ் ஆயிடுச்சு. லைக் ஃபாஸ்ட் சார்ஜிங் தான், லைக் ஒரு ஃபா தேர்ட்டி மினிட்ஸில் சார்ஜ் ஆயிடுச்சு. அப்புறம் டீ ஒன்று சாப்பிட்டு அப்புறம் நான் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த அண்ணன் தான் அன்றைக்கி அந்த டேவை காப்பாற்றினார். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிருக்கும். அப்புறம் அதெல்லாம் thanks சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் கிளம்பும்போது சுஜுன்னு ஒரு ஊர் வரும். அந்த சுஜுன்னு ஒரு ஊர் வரும்போது மேப் வந்து என்ன வேற ஒரு டேரக்ஷனில் சுஜு ஜங்ஷன்லேருந்து ரைட் எடுக்க சொல்லுச்சு. பட் ஆனால் ரைட் எடுத்து போனீங்கன்னா ரோடு அதோட மோசமாக இருந்துச்சு. இப்போ எப்படி ஓட்டம் ஓடுது, அந்த தண்ணி ஓட்டத்துக்கு கீழே கூழாங்கல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு ரோடு. கூழாங்கல் பூரா அந்த மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு தண் காரே இல்லாமல் தண் அந்த கீழே இருக்க மட்டு இந்த ஸ்டோன்ஸ் இருந்து அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால என்னோட கொஞ்சம் தூரம் போனப்போ எனக்கு கால் வந்துச்சு, இந்த மாதிரி நான் ஒரு ஹோம் ஸ்டேல புக் பண்ணியிருந்தேன் நான் போகிற இடத்துக்காக. அந்த இடத்து ஹோம் ஸ்டே ஓனர் வந்து ஃபோன் பண்ணி, நீங்கள் அந்த ரூட்டில் போகாதீங்க, அந்த ஜங்ஷனில் ரைட் எடுக்கிறதுக்கு பதிலாக கற்கோல் வழியாக வந்து வாங்க, கார்கோல் வழியாக வந்து வாங்க. லைக் அது வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் சுற்றி வரும். பட் ஆனால் உங்களுக்கு அந்த ரோடு வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
பட் ஆனால் நைட்டு நான் போகும்போது வழக்கம் போல் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு ஹார்ன் அடிக்காமல் போனேன். அப்போ தான் எலிஃபன்ட் கிராசிங் போர்டெலாம் இருந்துச்சு. எனக்கு அதை பார்த்தோன்னுமே லைட்டாக பயம் வந்துருச்சு, எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு. ஏன்னா ஹார்ன் எதுவுமே அடிக்காமல் எதுவுமே நடக்காது அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் இதுலேயே போயிட்டு இருந்தேன். எப்படியோ கார்கோல் ரீச் ஆகிட்டேன். கார்கோல்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் திரும்பி போனால் அவங்களோட அந்த ஹோம் ஸ்டே வருது. நான் இப்போ போன ஊர் பேர் வந்து வாரிச்சோரா. லைக் வந்து வாரிச்சோரான்னு சொல்ல முடியாது, எமங்கரே. நான் போ நான் போய் பார்க்க போகிற இடம் பேர் தான் வாரிச்சோரா. நான் ஸ்டே பண்ணுற இடம் பேர் வந்து எமங்கரே. இந்த எமங்கரே வந்து எங்கன்னா south Garo Hills, like left side of மேகாலயாவில் south பார்ட்டில் இருக்குது. அவங்க வந்து என்ன புதுசாக வந்து ஒரு கேன்யான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. கேன்யான் எப்படின்னா ரெண்டு மலைக்கு நடுவில் கீழே வந்து ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பில் வந்து தண்ணி ஃபில் ஆகிருக்கும். அதில் வந்து நீங்கள் போட்டிங் போகிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பர் அட்வென்ச்சர் ஸ்பாட் ஒன்று இருக்கிற மாதிரி நான் ஒன்று கேள்விப்பட்டேன் இந்த ஐட்னரி போடும்போது. சரி கன்ஃபார்மாக அதுக்கு போகணும் அதனால தான் சொல்லிட்டு ஒரு முந்நூறு கிலோமீட்டர் சிறப்புஞ்சியிலிருந்து பைக் எடுத்து அப்படியே சுற்றி, ஆனால் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அந்த முந்நூறு கிலோமீட்டருமே சூப்பராக இருந்துச்சு. நிறைய இடையில நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அது எல்லாமே சூப்பராகவுமே இருந்துச்சு. போயிட்டு அங்கே நைட்டு ஒம்பது மணிக்கு ரீச் ஆகிட்டேன். அங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் வழக்கம் போல் அந்த ஹோம் ஸ்டேலேயே ஃபுட்டு எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. லைக் எப்படின்னா அந்த ஹோம் ஸ்டேல நைட்டு போய் பார்க்க முடியாது. அது வந்து ஒரு மார்னிங் ஒரு நைன் டு டுவெல் வரைக்கும் தான் போய் பார்க்குற மாதிரி அவங்க ஒரு டைம் ஒன்று ஷெட்யூல் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ தான் போனால் தான் கரெக்டாக இருக்கு. ஏன்னா அது ரெண்டு மலைக்கு நடுவில் இருக்கிறதுனால கரெக்டாக சன்ரைஸ்லேருந்து அந்த ஆஃப்டர்நூன் வரைக்கும் உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும். அப்புறம் சன் அந்த ஆஃப்டர்நூன்லேருந்து மிட் ஆஃப்டர்நூன்லேருந்து கொஞ்சம் கீழே இறங்க இறங்க உங்களுக்கு அந்த இடமே இருட்டாயிருங்கிறதுனால அவங்க அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அவங்க அந்த ஆப்ரேஷன் டைமே நைன் டு டுவெல். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா ஒரு ரெண்டு நாள் இந்த வாரிச்சோரா ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக நான் இதை ஒதுக்கி வச்சுட்டேன். Like one day travel day, next day சுற்றி பார்க்க பார்க்குறது, அதுக்கு அடுத்த நாள் நம்ம வந்து ரிட்டர்ன் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராவல் பிளான் வந்து வச்சுருந்தேன். ஹோம் ஸ்டே வந்து எப்படின்னா நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. நிறையா ஒரு ஒரு காட்டுக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளே நிறையா சின்னதாக தான் வீடு, ஓட்டு வீடு மாதிரி அந்த மாதிரி ரொம்ப பெருசாலாம் கிடையாது. லைக் ஒரு simple home stay with tent stay வச்சுருந்தாங்க. நான் போனப்போ எனக்கு ஹோம் ஸ்டே நான் முன்னாடியே புக் பண்ணதுனால எனக்கு ஒரு தனி ஒரு ரூம் மாதிரி இல்லை, ஒரு ஸ்க்ரீன் மாதிரி போட்டு ஒரு தனி பெட் வச்சு ஒரு மாதிரி இது இது வச்சுருந்தாங்க. நான் போனப்போ ஒரு ரெண்டு பெங்காலி பேச்சுலர்ஸ் வந்துருந்தாங்க. அவங்க அவங்க நல்லா க்ளோஸ் ஆகிட்டாங்க என் கூட. அப்போ அவங்க கூட தான் அந்த நெக்ஸ்ட் டே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவங்க எனக்கு ஒரு நைட்டுக்கு வந்து செவன் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணாங்க. ப்ளஸ் வந்து ஃபுட்டுமே அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஃபுட்டுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து என்னமோ ஹண்ட்ரட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. லன்ச் அண்ட் டின்னருக்கு two hundred for vegetarian, three hundred for non vegetarian. நான் நான்வெஜ் சாப்பிடுவேங்கிறதுனால நான் இதே புக் பண்ணிட்டேன். ப்ளஸ் அவங்க வந்து ஸ்டிக்கி ரைஸ் கொடுத்தாங்க. நீங்கள் அந்த இடத்துக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் உங்களோட டிஸ்கிரிப்ஷனும் கான்டாக்ட்டும் நான் போடுறேன். நீங்கள் அவர்கிட்ட கால் பண்ணி உங்களோட அவைலபிலிட்டிலாம் சொல்லி அங்கே வரலாமா? ஏன்னா மழை இருந்துச்சுன்னா இன்னொரு பிரச்சனை. சவுத் காரோ ஹில்ஸில் அப்பப்போ மழை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா heavy high alert, red alert அந்த மாதிரி கொடுக்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அவர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரிப்பை பிளான் பண்ணிக்கோங்க. நான் போனப்போ இந்த வின்டரில் இந்த பிரச்சனைலாம் இருக்காதுங்கிறதுனால தான் நான் மான்சூன் ஸ்கிப் பண்ணேன். மான்சூன் சூப்பராகவே இருக்கும். பட் வின்டர் போனீங்கன்னா நீங்கள் எல்லா இடமே கவர் பண்ணிடலாம். நீங்கள் வின்டர் போகும்போது வாரிச்சோரா சில டைம் எல்லா எல்லா டைமுமே கவர் பண்ணலாம். மான்சூனில் போனால் டவுட்டு தான் அது.
அதனால் உங்கள் உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கூட பிளான் பண்ணிக்கலாம். நீங்கள் எதுக்கும் அவர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு கூட போய்க்கலாம். லைக் சாப்பாடுமே லைக் அவங்க ஊர் ஒரு மீல் ஸ்ட்ரக்சர் சொன்னாங்களா, அந்த மீல் ஸ்ட்ரக்சர் தான் வச்சுருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் உங்களுக்கு லைட்டாக மேகி அந்த மாதிரி, ஏன்னா ட்ரக் பண்ணுறதுனால. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் ஏழு மணிக்கு ரைஸ் பண்ணிவிட்டு அவங்களே இதெல்லாம் வச்சுருந்தாங்க. என் கூட அந்த பேச்சுலர்ஸ் அவங்க வந்து ராயல் என்ஃபீல்டு வச்சுருந்தாங்க. பட் ஆனால் நான் ஸ்கூட்டி வச்சுருக்கிறதுனால ஆஃப் ரோட்டில் போகணுங்கிறதுனால என்னோடய பைக் சப்போர்ட் ஆகாதனால அவங்களும் எனக்காக இதுக்கு இந்த ஜீப் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த ஜீப் வச்சு ஆஃப் ரோட்டில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களே அவங்களே என் கூட வந்துட்டாங்க. அதுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணாங்க. லைக் அந்த கைடு கைடு ஃபீ, அந்த ஆஃப் ரோடு வெஹிக்கிள் ஃபீ, அப்புறம் என்ட்ரி ஃபீ, அதுக்கப்புறம் அந்த போட்டிங் பண்ணுற ஃபீ, அதுக்கு எல்லாமே சேர்த்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் என்னமோ சார்ஜ் பண்ணாங்க. பட் ஆனால் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு நான் ஒருத்தன் தான் சொல்லுவேன். நம்ம இருக்க தங்கியிருக்க எமங்கரே ஹோம் ஸ்டேலேருந்து வாரிச்சோரா போகிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் என்னமோ வச்சு அந்த ஒரு ஆஃப் ரோடு வெஹிக்கிளில் கூப்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு thirty to forty minutes trek பண்ணுவோம். லைக் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி மேகாலயாவில் எல்லாமே டவுன் ட்ரெக், அப்புறம் தான் திரும்பி வரும்போது தான் அப் ட்ரெக். அந்த டவுன் ட்ரெக் போயிட்டு கீழே அந்த ஸ்பாட் போனீங்கன்னா ஒரு ஹெவனுக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நான் லிட்ரலி நான் அப்படி ஒரு இடத்த நான் பார்த்ததே இல்லை. படத்தில் பார்த்துருக்கேன்னா படத்துலையும் கூட நான் பார்த்தது இல்லை. ஏன்னா மேபி அது படத்துல எங்கேயும் காட்டலன்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு செம்மையான அந்த வாட்டர் கலரு, அந்த ரெண்டு மலைக்குள்ளே போ அப்படியே போகிறது, அந்த போட்டிங் வந்து ரெண்டு மலை உடஞ்சிருக்கும், அதுக்கு நடுவில் அப்படியே அந்த தண்ணியில் அப்படியே போட்டிங் பண்ணி போகும்போது வாட்டர் கலர் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதுவும் செம்மையாக கிறிஸ்டல் கிளியராகவும் இருக்கும். ஒவ்வொரு இடமுமே அப்படியே பயங்கரமாக இருக்கும். அப்படியே அந்த மிஸ்ட்டுக்கும் அதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு என்கிட்ட இருக்க எல்லா கிளிப்பிங்குமே ஆட் பண்ணுறேன். அங்கே ஒரு ஒரு பாயிண்ட்ல ஸ்டார்ட் பண்ணி இன்னொரு பாயிண்ட் வரைக்கும் கூப்பிட்டு போவாங்க. அது ஒரு ஒன் ஹவர் ஆகும். அது அது முடிச்சுட்டு திரும்பியும் நீங்கள் ஒரு அப் ட்ரெக் பண்ணி வந்தீங்கன்னா, நாங்கள் நைன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணோம். திரும்பி போகும்போது மணி வந்து டூ ஓ கிளாக் என்னமோ ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வரும்போது டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு.
Wow.
Wari Chora is the best place. நான் இப்போ நான் சொன்ன மாதிரியே நிறையா ஃபால்ஸ் நான் பார்த்தாலுமே நான் ஃபீஃபி ஃபால்ஸ்க்கே நான் அப்படி சொல்லியிருந்தேன். பட் ஆனால் அதுக்கப்புறமே ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பிடிச்சிருந்துச்சு. வாரிச்சோரா ஒரு ஒரு பிளேஸ் எல்லாத்தையும் தா தூக்கி சாப்பிட்டுருச்சு அந்த மாதிரி தான் சொல்லணும். அது முடிச்சுட்டு அங்கே பக்கத்துலேயே ஃபிஷ் சாங்சுரி ரெண்டு சாங்சுரி இருந்துச்சு. அதுவும் ரெண்டுமே போய் பார்த்தோம். அதுவுமே எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு ஃபிஷ் சாங்சுரி டிபிஸ்லி ஃபிஷ் சாங்சுரி மட்டும் கொஞ்சம் பெருசு. அதுக்கு நீங்கள் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ட்ரக் பண்ணணும். பட் ஆனால் அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ஒர்த்தாக தான் இருந்துச்சு போனதுக்கு. அதுக்கப்புறம் வழக்கம் போல் இருட்டிருச்சு, ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருட்டிருச்சு. அவங்க நைட் ஆனால் ஒரு ஃபயர் ஃபயர் கேம்ப்லாம் போடுவாங்க. அவங்க போய் பேசிட்டு அவர் வந்து எப்படி இந்த டூரிஸ்ட் கல்ச்சர்லாம் இங்கே பில்ட் ஆச்சு, எப்படி வந்து படிப்படியாக முன்னேறிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மேகாலயா வந்து டூ பார்ட்ஸாக இருக்குது, like Khasi Hills and Garo Hills. Garo Hills தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. லைக் எல்லா ஸ்கூலுக்கு போய் படிக்கிறது, அவங்க வாழ்க்கையை எப்படி முன்னேற்றுறது, டூரிசம் வச்சு முன்னேற்றுறது, அந்த மாதிரி இருக்குது. பட் ஆனால் அப்படியே கம்ப்ளீட் ஆப்போசிட் தான் காசி ஹில்ஸ். காசி ஹில்ஸ் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக டூரிசம் நம்பி தான் இருக்காங்க. வேறு அவங்களுக்கு எதுவுமே பெருசாக எனக்கு நான் பார்த்த வரைக்கும் வெளியிருந்த பட்டத்தில் கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெருசாக யாரும் படித்த மாதிரி தெரியல. அங்கே இருக்க ஒரு சின்ன சின்ன வேலையை செஞ்சுட்டு ரொம்ப காசு வேணும்னா தான் இங்கிருந்து சவுத்தில் வந்து வேலை செய்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. பட் காரோ பீப்புள்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு இருக்காங்க. அது பார்க்கும்போதே நல்லா இருந்துச்சு. அவர் அதான் சொல்லிட்டு இருந்தார் அந்த ஃபயர் கேம்ப் வச்சு. அதுக்கப்புறம் வழக்கம் போல் நைட் அங்கேயே சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு அப்புறம் நைட்டு சீக்கிரம் தூங்கிட்டோம். அப்புறம் நெக்ஸ்ட் டே ஏர்லி மார்னிங் கிளம்பியாச்சு. லைக் இதோட மேகாலயா முடியுது. முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். அந்த அவுட்டர் லூப் மாதிரி நான் ஒன்று போட்டிருந்தேன், நான் அதை மேப் வேணாலும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த அவுட்டர் லூப்பை மேகாலயா குவா ஷில்லாங்கில் ஸ்டார்ட் பண்ணி லைக் குவாஹாத்தியில் ஸ்டார்ட் பண்ணி குவாஹாத்திலேயே முடிக்கிற மாதிரி. பட் ஆனால் நான் ரிட்டர்ன் போகும்போது ஷில்லாங் வழியாக போகல, ராங்ஜாங்னு ஒரு ஊர் சொன்னால அந்த வழியாக போய் தூத்னாய் வழியாக போய் அது திரும்பி அசாம் வழியாக கனெக்ட் ஆகி தூத்னாயிலிருந்து குவாஹாத்தி போகிற மாதிரி தான் நான் கனெக்ட் பண்ணி வச்சிருந்தேன். அது ஒரு எயிட் ஹார்ஸ் அந்த மாதிரி ஆச்சு. லைக் செவன் ஓ கிளாக் கிளம்பி டூ ஓ கிளாக் என்னமோ அங்கே ரீச் ஆகிட்டேன். நீங்கள் ஒன்ஸ் குவாஹாத்தி ரீச் ஆனவுடனையும் உங்களுக்கு எனஃப் டைம் இருக்கும். நான் வந்து என்ன பண்ணேன்னா காமக்கேயா டெம்பிள்னு ஒன்று இருந்துச்சு, அது கொஞ்சம் பக்கம் தான். வந்து வர வழியில் பிரம்மபுத்திரா பிரிட்ஜ் ஒன்று இருந்துச்சு, சரி பெரிய பிரிட்ஜு. லைக் சும்மா வண்டி மட்டும் அதில் சும்மா ஓட்டி பார்த்தேன். லைக் எப்படி அப்படி பிரிட்ஜ் இருக்குது, அப்படியே வண்டியில் போகும்போது நம்ம பிரிட்ஜு பார்ப்போம்ல, அதை மாதிரி சும்மா பார்த்தேன். ஏன்னா ஃபெரி போடலான்னு பார்த்தேன். ஏன்னா எனக்கு ஃபெரி போடுறதோட நான் ஈவினிங் சும்மா city centre Guwahati city centre போயிட்டு சும்மா ஷாப்பிங் பண்ணலாம், அது ஒரு ஐடியா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு சும்மா அந்த ரிவரில் மட்டும் சும்மா வண்டி ஓட்டிட்டு அப்புறம் பைக்கு கொண்டு போய் நிறுத்திட்டு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அந்த பஜார்லாம் இருக்குது. லைக் ஃபேன்சி பஜார், பால்தான் பஜார், அந்த சில பஜார்ஸ் எல்லாம் இருக்குது. சும்மா போனீங்கன்னா நீங்கள் ஷாப்பிங் பண்ணலாம், ஃபேமிலிக்கு ஏதாவது வாங்கலாம், லோக்கல் ஸ்நாக்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணலாம். மோமோஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு மோமோஸ் அவங்க ஊர் மோமோஸ் சூப்பராக இருந்துச்சு. நான் நிறையா அது ரெண்டு மூணு இடத்துல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிட்டேன். எல்லாமே டிஃப்ரெண்ட் யூனிக் டேஸ்ட்டில் இருந்துச்சு. அந்த குளிருக்குமே அது செம்மையாக இருந்துச்சு. நைட்டு ரயில்வே ஸ்டேஷன் லான்ச்லேயே ஸ்டே பண்ணிட்டேன். அடுத்த நாள் ட்ரெயின் ஏறி கிளம்பிட்டேன். அப்புறம் ஒரு டூ டேஸ் ட்ரெயின், அதுக்கப்புறம் நான் கோயம்புத்தூர் வந்து ரீச் ஆகிட்டேன். இதுதான் மோஸ்ட்டாக நான் எல்லாமே கவர் பண்ணேன். இப்போ நம்ம வந்து அந்த Cost Breakdown பார்ப்போம். நான் எவ்வளோ இதில் பட்ஜெட்டாக முடிச்சேன்னு எனக்கு தெரியல. இது பட்ஜெட்டுன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்டாக நான் பார்த்த வரைக்கும் பட்ஜெட்டாக தான் முடிச்சிருக்கேன். லைக் பைக் ரெண்டல் வந்து நான் சொன்ன மாதிரி த்ரீ தௌசண்ட் வந்திருக்கு. பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரோட கம்மி, லைக் டென் ருபீஸ் ரொம்ப கம்மியாக வருது. நான் பெட்ரோல் மட்டும் ஒரு தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு என்னமோ போட்டிருந்துருக்கேன். ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு அந்த இதுக்கு செலவாயிருக்கு. மற்றபடி என்ட்ரி ஃபீஸ் அது எல்லாமே நான் ஒவ்வொன்றுக்கும் போகும்போது நான் உங்களுக்கு எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இப்போ ஓவரால் காஸ்ட் எவ்வளோ ஆச்சுன்னு நான் சொல்கிறேன். லைக் நான் ஸ்டே பண்ணது வந்து சிக்ஸ் நைட் செவன் டேஸ்ன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட், அந்த twenty thousand seven hundred and forty two, ரவுண்டாக டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வச்சுக்கோங்க. லைக் மேஜராக இதில் வந்து சார்ஜ் ஆனது ட்ரெயின் தான். ட்ரெயின் வந்து போகிறக்கு thousand two thousand five hundred, வர்றதுக்கு two thousand five hundred, five thousand இதில் இதாக இருக்குது. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெயினை விட்டால் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட்லாம் முடிஞ்சிருக்கு. இதுதான் என்னோட இந்த ஓவரால் மேகாலயா ட்ரிப் பட்ஜெட். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கம்மியாக நான் பண்ணி. So that's it about the video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ இதை போட்ட பிளான் எல்லாமே நான் ஒரு ஷீட்ஸில் வச்சுருக்கேன். I will add that link of the sheets. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது போடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் டு அதர்ஸ். ஆர் உங்களுக்கு ஏதாவது பர்சனலாக ஏதாவது டவுட் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கணும்னா I will share my Instagram page. நீங்கள் அங்கே வந்து மெசேஜ் பண்ணலாம். I will help you. So that's all. Thanks for வாட்சிங் the video. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில், சூப்பரான வீடியோவில், ஒரு பட்ஜெட் வீடியோவில் வர்றேன். Thanks for thanks for வாட்சிங். பை.